ஜோதிட அன்பர்களுக்கு Part Time ஜோதிடரின் வணக்கங்கள். மீன ராசிக்காரர்களுக்கான 2025 சனிப்பெயர்ச்சி பொது பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மீன ராசிக்காரர்களே, மார்ச் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியால இதுவரை உங்க ராசிக்கு 12ஆம் வீட்டில் இருந்து அவரவர் சொந்த ஜாதகங்களுக்கு ஏற்ப விரயங்களை ஏற்படுத்தி கொண்டிருந்த சனீஸ்வரர் உங்க மீன ராசிக்குள்ளேயே வர்றாருங்க. இது ஜென்மச்சனி நிலை. ஏழரை சனி காலத்தை மூணா பிரிச்சோம்னா முதல் 2.5 வருஷங்கள் விரயச்சனி, அடுத்த 2.5 வருஷங்கள் ஜென்மச்சனி, கடைசி 2.5 வருஷங்கள் பாதச்சனி. இப்ப மீனராசிக்காரர்கள் விரயச்சனியை முடிச்சு ஏழரை சனியுடைய மத்தியம பாகமான ஜென்மச்சனியுடைய தொடக்கத்துக்கு வந்திருக்கீங்க. 2.5 வருஷங்கள் ஜென்மச்சனி நடக்குங்க. விரயச்சனியை விட பலன்கள் கொஞ்சம் கடுமையானதாவே இருக்கும்னு சொல்லலாம். ஜென்மச்சனி காலத்துல மந்தன் என்று சொல்லப்படக்கூடிய சனி பகவான் உங்க ராசிக்குள்ளேயே வர்றதால வெளியுலக விஷயங்களால பாதிக்கப்படுறதை விட மீனராசிக்காரர்கள் மனதளவில் பாதிக்கப்படுவீர்கள். மனப்போராட்டங்கள், மன அழுத்தம், மனச்சோர்வு, இனம் புரியாத பயம், உங்களை சுத்தி எல்லாமே சரியா நடந்துட்டு இருந்தாலும் திடீர்னு எல்லாம் தலைகீழா மாறிட்டா என்ன செய்யறதுன்னு யோசிச்சு பயப்படுவீங்க. இது மாதிரியான எதிர்மறையான எண்ணங்கள் உங்களை ஆக்கிரமிக்கும். சோம்பல் அதிகமாகும், பிடிவாதம் அதிகமாகும். எந்த நேரமும் மனம் பல விஷயங்களில் அலைபாய்ந்து கொண்டே இருக்குங்க. ஜென்மத்தில் வந்தமரும் சனி பகவான் முயற்சிக்கான தடையை ஏற்படுத்துவாருங்க. இதுவரை உங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகள் உங்களுடைய சோம்பேறித்தனத்தால, எதிர்மறையான எண்ணங்களால உங்களை விட்டு நழுவி செல்லும். வாழ்க்கையை பத்தின உங்களுடைய பார்வை மாறக்கூடிய காலகட்டம். ராசிக்குள்ள வந்தமரக்கூடிய சனீஸ்வரர் உங்களுடைய தன்னம்பிக்கையை சுக்குநூறாக உடைத்து விடுவாருங்க. உங்களுடைய ஆற்றலை குறைப்பார், தன்முனைப்பை குறைப்பார். பிராக்டிக்கலா யோசிக்கிறத விட்டுட்டு கற்பனைகளால பல விஷயங்களை நினைச்சு பயப்பட்டுட்டு இருப்பீங்க. ஜென்மசனி காலத்துல உங்களுடைய நெட்வொர்க்கிங் ஸ்கில் குறையும். எல்லார்கிட்டையும் சகஜமா பேசி பழகுற மீனராசிக்காரர்கள் கூட மெல்ல மெல்ல பேச்சை குறைத்துக் கொள்வார்கள். வரட்டு கௌரவம் பார்க்க வைத்து உறவுகளுக்குள் கசப்பான நிகழ்வுகளை சனி ஏற்படுத்துவார். இன்னைக்கு ஒரு சிந்தனை இருந்துச்சுன்னா நாளைக்கு வேற மாதிரியான சிந்தனை இருக்கும். மனம் நிலையா இருக்காது. மீன ராசிக்காரர்களுக்கு பணம் நிறைய வந்தாலும் சம்பாதித்தாலும் பற்றாக்குறையான மனம் இருந்துட்டே இருக்குங்க. உங்களுடைய உயரதிகாரிகள் கிட்ட பொறுமையா பேசுங்க. சனியுடைய 10ஆம் பார்வை தொழில் ஸ்தானமான 10ஆம் வீட்டுக்கு விழுகிறதால தொழில் மூலம் பிரச்சனைகள், மன நிம்மதி இல்லாமை, ஓய்வு இல்லாமை, அலைச்சல்கள் அதிகரிக்கும். உங்களுடைய வேலையாட்களை கடிந்து கொள்ள வேண்டாம். இந்த 2.5 வருடங்களில் புதிய தொழில் முயற்சிகளை தவிர்த்துறது ரொம்பவே நல்லதுங்க. தொழில் அல்லது வேலை எதுவா இருந்தாலும் உங்க பெயருக்கு சிறியதாக களங்கத்தை ஏற்படுத்தும். அதை உங்க காது படவே கேட்க வைத்து புலம்ப வைப்பார் சனி பகவான். வேலையிடத்துல உங்களோட சக பணியாளர்களிடமிருந்து மறைமுக எதிர்ப்பு ஏற்படலாம். வேலை மாற்றத்திற்கான நேரம் இது அல்லங்க. அப்படி வேலை மாறினாலும் இதைவிட அதிக வேலைப்பளுவும் மன உளைச்சலையும் சுமக்க வேண்டியது இருக்கும். ஓரளவு கடன்கள் அடையும். சிலருக்கு நெடுநாளாக மாட்டிக்கொண்டுள்ள வழக்குகளிலிருந்து நல்ல சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பணவரவும் உண்டுங்க. ஜென்மசனி காலத்துல ஆரோக்கியத்துல மிகுந்த அக்கறை தேவை. சனீஸ்வரர் நோய்க்கு காரகர். அவர் உங்க உடலை குறிக்கக்கூடிய ராசியில் வந்து அமர்வது சிலருக்கு ஆரோக்கிய குறைபாடுகளை அடிக்கடி ஏற்படுத்தும். உணவு முறைகளில் கட்டுப்பாடு அவசியம் தேவைங்க. சனி பகவானுடைய நேரடி பார்வை 7ஆம் வீட்டுக்கு விழறதால கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறையும். பிடிவாதத்தால சண்டை சச்சரவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். திருமணமாகாத மீனராசியினருக்கு சனியின் 7ஆம் பார்வை திருமண தாமதத்தை ஏற்படுத்தும். கூட்டு தொழில் செய்பவர்கள் மற்றும் நண்பர்களோடு சேர்ந்து தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் அதிக கவனமும் கண்காணிப்பும் தேவைங்க. நீங்கள் ஏமாற்றப்பட வாய்ப்பு உள்ளது. சில மீன ராசிக்காரர்களுக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. மேற்படிப்பு படிக்க முயற்சி செய்து தடையை சந்தித்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்கள் படிப்பை தொடருவதற்கு வாய்ப்பு கிடைக்குங்க. சுய ஜாதகத்தில் சனிக்கு சுபர் பார்வையோ அல்லது சேர்க்கையோ இருந்து ராசிக்கும் குரு பார்வை இருந்தால் சனி பொங்கு சனியாக செயல்பட்டு முன்னேற்றத்தை கொடுப்பாருங்க. மீன ராசிக்காரர்களே, 2025 சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஜென்மச்சனி என்கின்ற சாதகமற்ற நிலையை கொடுப்பதால் சில பரிகாரங்களை செய்து கொள்வது நல்லது. எந்த ஒரு உயிரினத்தையும் துன்புறுத்துதல், கொல்லுதல் போன்ற விஷயங்களை முடிந்தளவு தவிருங்கள். சனிக்கிழமைகளில் அசைவம் சாப்பிடாதீர்கள். மனம் ஒருநிலைப்பட தியானம், யோகா போன்ற முறைகளை கடைபிடியுங்கள். சனிக்கிழமை நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கும் விநாயகரை வழிபடுவது வினைகளையும் தடைகளையும் நீக்கும். முடிந்த அளவு அன்னதானம் செய்யுங்கள். நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய மீன ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.